அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பக்குவப்படுத்தும் நோன்பு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாதம் வந்துவிட்டால் நரகத்தின் வாயில்கள் அடைக்கப்பட்டு விடுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றனர். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் 1956 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் அடியார்கள் நோன்பு வைத்திருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் பாவிகள் தண்டிக்கப்படுவதற்காக வேண்டி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய, சித்தப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த உலகத்தில் நல்ல சீரான வாழ்வியல் முறைகளை வாழ்ந்தால் நமக்கு சொர்க்க வாக்கியம் கிடைக்கும். தரிகட்ட கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தால் நரகத்தினுடைய தண்டனை நமக்கு கிடைக்கும். இதுதான் இயல்பான ஒன்று. ரமலான் மாதம் வந்துவிட்டால் பாவிகள் தண்டிக்கப்படுகின்ற நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன என்றும் ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றனர் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பொதுவாக மனிதர்கள் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய முற்படுகின்ற போது ஷைத்தான்கள் சில தடையை ஏற்படுத்துவார்கள், சில சிந்தனை சிதறல்களை உண்டாக்கி தருவார்கள். ஒரு நற்காரியத்திற்காக நாம் ஒரு அடியெடுத்து வைக்கின்ற போது அதன் மூலமாக இப்படியெல்லாம் பாதிப்புகள் வரும் என்று நம்முடைய அந்த முயற்சிக்கு தடையாக ஷைத்தான்கள் இந்த உலகத்தில் இருப்பார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மனிதர்களை வழிகெடுக்கக்கூடிய, மனிதர்களுடைய நன்மை செய்கின்ற விஷயத்தில் தடையாக இருக்கக்கூடிய இத்தகைய ஷைத்தான்கள் புனிதமான ரமலான் மாதத்தில் விலங்கிடப்படுகின்றார்கள். இப்படி அவர்களுக்கு விலங்கிடப்பட்டதின் மூலமாக அடியார்கள் எந்த விதமான அசதியும் இல்லாமல், அசௌகரியங்களும் இல்லாமல் அதிகமான நன்மைகளிலே அவர்கள் ஈடுபடுகிறார்கள். நோன்பிருப்பார்கள், அதிகமான தொழுகைகளை மேற்கொள்வார்கள், கூடுதலான தொழுகைகளை மேற்கொள்வார்கள், அதிகமாக தான தர்மங்கள் செய்வார்கள், வேதமறை குர்ஆனை அதிகமாக படிப்பார்கள், ஓதுவார்கள். இப்படியெல்லாம் ரமலான் மாதத்தில் மாத்திரம் அடியார்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு காரணம் அடியார்களுடைய நன்மைகள் செய்வதை தடுக்கக்கூடிய ஷைத்தான்கள் விலங்கிடப்பட்டிருப்பதினால்தான் அடியார்கள் இப்படியெல்லாம் ஆர்வமோடு நன்மை செய்கிறார்கள். ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படாத அந்த காலகட்டத்திலே நாம் ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று ஒரு முன்னெடுப்பு செய்கின்ற போது அதன் மூலமாக பாதிப்புகளை உருவாக்குவார்கள். பொதுவாக ஒரு தர்மம் செய்ய முற்பட்டோம் என்று சொன்னால், நீ தர்மம் செய்தால் ஏழையாகி விடுவாய் என்றெல்லாம் நம்முடைய உள்ளத்திலே ஊசலாட்டத்தை உருவாக்கி தருவார்கள். ஆனால் புனிதமான ரமலான் மாதத்திலே இப்படிப்பட்ட சூழல்களெல்லாம் இருக்கவே இருக்காது. எனவேதான் அடியார்கள் புனிதமான ரமலான் மாதத்திலே நோன்பு வைப்பதோடு சேர்த்து கூடுதலான தொழுகைகளை மேற்கொள்கிறார்கள், கூடுதலான நன்மையான விஷயங்களை மேற்கொள்கிறார்கள். அதற்கு காரணம் அல்லாஹ் அமைத்து கொடுத்த இந்த வழிமுறை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான ரமலான் மாதத்திலே நம்மை பக்குவப்படுத்தி கொண்டு அதிகமாக நற்காரியங்கள் புரிகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.